தன்னுடைய உயிரை ஒரு சினிமா நடிகர்கள் கொடுக்கிறது பெருமை நினைக்கிறான். அரசியல்வாதிகளுக்காக தன்னுடைய உயிரை இழப்பது பெருமை என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த மார்க்கத்திற்காக நாம் உயிரை இழக்க வேண்டும், நேரத்தை ஒதுக்க வேண்டும், அதன் வழியாக தன்னுடைய மரணம் அடைய வேண்டும் என்று நினைப்பது அது எவ்வளவு பெரிய மிக சிறந்த ஒரு காரியமாக இருக்கும். அப்ப நம்முடைய மரணத்தினுடைய அந்த இறுதி நொடி கூட எப்படி இருக்கணும்? அல்லாஹ் இஸ்லாத்தை ஏற்ற நிலையிலேயே இந்த மரணத்தை நமக்கு தர வேண்டும் என்ற எண்ணோட்டம் இருக்கும். அதனாலதான் நபிமார்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவுறுத்துகிற பொழுது வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லீமாகவே தவிர நீங்க மரணிச்சிடாதீங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற பலகீனம் என்ன? நான்லாம் ஒரு கட்டத்துல அப்படி தாவா பண்ணங்க, நான்லாம் ஒரு காலகட்டத்துல எங்க கிளையே நான் தான் தூக்கி நிறுத்தினங்க, நான் செய்யாத தாவா பணியே இல்ல, நான்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளவு உழைச்சேன், இன்னைக்கு பள்ளிவாசல் பக்கம் கூட வரதில்லை. அப்ப நீங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது அல்லாஹ் பாப்பானா? நீங்கள் மௌத்தா போகும்போது உள்ள சிந்தனை அல்லாஹ் பாப்பானா? ஒரு மனிதனுடைய இறுதி நொடியாக இருக்கிற மரணத்தினுடைய அந்த இறுதி முடிவில் என்ன அமல்கள் கொண்டவர்களாக, என்ன செயல்பாடு மிக்கவர்களாக நம்முடைய வாழ்க்கை முறை இருந்ததோ அதுதான் அல்லாஹ்ட்ட பார்க்கப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீது என்றென்றும் நிலவட்டமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவனால் படைக்கப்பட்ட இந்த மனித சமூகம் பல்வேறான சிந்தனைகளோடு பல இலக்குகளை எதிர்நோக்கியவர்களாக நமது வாழ்க்கை பயணத்தை நாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி தொடரக்கூடிய நமது வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான இலக்கை எதிர்நோக்கி செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும், இஸ்லாமிய இறைநம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு இறைநம்பிக்கையாளர்களும் நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும், அந்த சுவனத்திலே நாமும் ஒரு சுவனவாதிகளில் ஒருவராக இருக்க வேண்டும் என்கிற எண்ணங்களோடு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் தொடர்கின்றோம். இப்படி தொடரக்கூடிய நமது வாழ்க்கை பயணத்திலே பல்வேறான நேரங்களில் அதை மறக்கக்கூடியவர்களாகவும், அதை மறந்துவிட்டு இந்த உலகத்தினுடைய இன்பங்களை நோக்கி, இந்த உலகத்தினுடைய ஆடம்பரமான காரியங்களை நோக்கி, வீணான செயல்பாடுகளை எதிர்நோக்கியவர்களாக செல்லக்கூடிய மனநிலை நம்மில் பெரும்பான்மையான மக்களிடத்திலேயே உண்டாகக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். அப்ப இதற்கு என்ன காரணம், எதனால் இது போன்ற நிலை நம்மிடத்தில் ஏற்படுகிறது என்று திருமறை QURAN மற்றும் ஹதீசுகளுடைய அறிவுரைகளை நாம் பார்க்கின்ற பொழுது, எந்த ஒரு அடியான் மரணத்தை பற்றியான நினைவு கூறுதலை, மரணத்தை பற்றியான சிந்தனை ஓட்டங்களை எப்படியெல்லாம் தினமும் அவர்கள் ஏற்படுத்தி கொள்கிறார்களோ அது அவர்களின் இலக்கை ஒரு காலம் தடமாறம் செய்து விடாமல், வழிமாறி சென்று விடாமல், தன்னுடைய இலக்கை மாத்திரமே எதிர்நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சிந்தனை ஓட்டத்தை உருவாக்கும் என்பதை மரண சிந்தனை நமக்கு ஏற்படுத்துகிறது. அதனால தான் அல்லாஹுடைய தூதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்கு சென்று அடக்கம் செய்யப்பட்ட அடக்க ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் சந்தியுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள். ஏன் சந்தியுங்கள் என்று சொன்னார்கள்? மரணத்தை நினைவு கூறுகின்ற பொழுது மறுமை பற்றியான சிந்தனை ஓட்டங்களை ஏற்படுத்துகிறது என்பதற்காக நபி அவர்கள் இறந்தவர்களின் அடக்க ஸ்தலங்களை நீங்கள் சந்திங்கள் என்று நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதரால் வழிகாட்டப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆனால் இன்றைய உலக சூழல்களில் எப்படி உள்ள சிந்தனை நிலை இன்றைக்கு மனிதனிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், பொழுதுபோக்குகளிலே பெரும்பான்மையான நேரங்களை கழிக்கிறோம், வீணான காரியங்களிலே பெரும் நேரங்களை செலவு செய்கிறோம், பொருள் ஈட்டுவதிலே தன்னுடைய வணக்க வழிபாடுகளை விட தன்னுடைய வாழ்வாதாரம் தான் முக்கியம் என்று எண்ணோட்டங்களோடு நிற்கக்கூடிய சூழல்களை தான் இன்றைக்கு அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் மனிதர்களை இறைவன் எதற்காக படைத்திருக்கிறான், எப்படியாக இறைவன் மனிதர்களை படைத்திருக்கிறான் என்பதை மனிதன் சிந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்த, ஒரு மனிதனுக்கு வாழ்வையும் ஒரு மனிதனுக்கு மரணத்தையும் நாம் எதற்காக ஏற்படுத்தியிருக்கிறோம் என்று சொன்னால், யாருடைய அந்த வாழ்க்கை அமல்களால் சிறந்தவர்கள் என்று காண்பதற்காக. அல்லாஹ் மனிதனை படைக்கும் பொழுது மனிதனுக்கு எப்படி வாழ்வை அல்லாஹ் படைத்திருக்கிறானோ அந்த வாழ்வோடு சேர்த்து அல்லாஹ் மரணத்தையும் படைத்திருக்கிறான். அந்த மரணம் என்ற ஒரு முடிவு நிலையோடு தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையுமே இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு குறிப்பிடுகிறான். அப்போ வாழ்வும் மரணத்திற்கும் இடையிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், எப்படியான சிந்தனையோட்டங்களோடு அவன் வாழணும், மரணத்தை எதிர்நோக்கியவர்களாக, மறுமையை எதிர்நோக்கியவர்களாக, நன்மைகளை அதிகம் புரியக்கூடியவர்களாக, நல்லறங்கள் செய்வதற்கான வாய்ப்பு சூழல்கள் எந்த நிலையில் நமக்கு கிடைத்தாலும் அதை நழுவ விடாமல், அதை தவறி விடாமல், அந்த நன்மைகளை பெறக்கூடிய சூழல்களை நாம உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுவால் நமக்கு குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு மரணத்தை மறந்த மனிதர்களாகத்தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்வு, பெரும்பான்மையான மக்களுடைய வாழ்வு இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் மரணம் என்பது அல்லாஹ் எப்படி குறித்திருக்கிறான் என்று நமக்கு குறிப்பிடுகிறான். திருமறை QURAN இலே அல்லாஹ் சொல்கிறான், வமா கானலி நஃப்ஸின் அன் தமூத்த இல்லா பிஇத்னில்லா. இந்த உலகத்துல அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு உயிரும் மரணிப்பது இல்லை. ஏன் தெரியுமா? எல்லாமே அல்லாஹுடைய பதிவேட்டிலே எழுதப்பட்டு விட்டது. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்பாக 50,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய வாழ்வையும் நம்முடைய மரணத்தையும் அல்லாஹ் பதிவு செய்து விட்டான். இப்ப இங்கே அமர்ந்திருக்கிற அத்தனை நபர்களும் எப்படியான நபர்களாக அமர்ந்திருக்கிறோம்? மரணம் பதிவு செய்யப்பட்ட நபர்களாக, மரணம் குறிக்கப்பட்ட மனிதர்களாக. ஆனால் எங்கு மரணிப்போம் என்று தெரியாது, எப்போது மரணிப்போம் என்று தெரியாது. ஆனால் மரணம் என்று வராமல் சென்று விடுமா? மரணிக்காம நாம் வாழ்ந்துட முடியுமா? மரணம் எனக்கு வராதுங்க, நான் இந்த வருஷம் மரணிக்க மாட்டேன், நான் இன்னைக்கு மரணிக்க மாட்டேன், எனக்கு மரணமே வராது. எத்தனை மருந்துகளை நீங்கள் கண்டுபிடித்தாலும் மரணத்திற்கென்று ஒரு மரணத்திலிருந்து தப்பிப்பதற்காக ஒரு மருந்து இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா? ஏனென்றால் அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய இறுதியாக ஒரு மனிதனுக்கு வைத்திருக்கிற முடிவு இந்த மரணம்தான். அந்த மரணத்தை மனிதன் எப்படியெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று நமக்கு திருமறை QURAN இல் சொல்லப்படுகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை QURAN இல் சொல்கிறான், நீங்கள் மரணத்தை விட்டு எவ்வளவுதான் நீங்கள் ஓடினாலும், மரணம் வந்துவிடக் கூடாது என்று நினைத்து எவ்வளவுதான் நம்மை நாமே தற்காத்து கொண்டாலும், இந்த மரணம் மனிதனுக்கென்று விதிக்கப்பட்ட அந்த நேரத்திலே வந்து சேரும் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. திருமறை QURAN இல் அல்லாஹ் சொல்கிறான், ஐனமா தகூனு யுதுரிகுல் மௌத், உங்களுக்கான அந்த மரணம் ஃபி புருஜி முஷையதா, வலுவான கட்டடத்திற்குள்ளே நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட அந்த மரணம் உங்களை வந்தே தீரும். எப்போது வரும், யாருக்கு எந்த நேரத்தில் வரும், எந்த சூழலில் வரும்? இன்றைக்கு நம்முடைய மனநிலை எப்படி இருக்குது? நாமெல்லாம் வாலிப வயசுல நல்லா என்ஜாய் பண்ணணும், வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை நல்ல சந்தோஷமாக வாழ்ந்துடணும், கால்கின்ற இந்த காலகட்டத்தில் நல்ல இன்பமாக வாழ்ந்துடணும் என்று நினைத்து வாழ்ற வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழணும்னு சொல்லிட்டு மறுமையை மறந்தவர்களாக உலகத்தில் இருக்கிற இன்பங்களை நோக்கி, உலகத்தில் இருக்கிற மகிழ்வுகளை நோக்கி, உலகத்தில் இருக்கிற சுகபோகங்களை நோக்கி நம்முடைய வாழ்வு பயணம் இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த வாழ்க்கையினுடைய முடிவு என்ன? எவ்வளவுதான் ஓடினாலும், எவ்வளவுதான் மரணத்தை மறந்து மனிதன் செல்வத்தை நோக்கி ஓடினாலும், இந்த மரணம் நிர்ணயிக்கப்பட்ட அந்த நேரத்திலே ஒரு மனிதனை வந்து அடையும் என்று சொல்லி அல்லாஹ்வால் நமக்கு குறிப்பிடப்படுகிறது. நபி அவர்கள் ஒரு வரைபடத்தை போட்டு தன்னுடைய நபி தோழருக்கு சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மண்ணிலே அமர்ந்து ஒரு கட்டிடம் ஒன்றை நபி அவர்கள் வரைகிறார்கள். அந்த சதுர கட்டடத்தை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைந்து, இந்த சதுர கட்டடம் என்பது மனிதனுடைய வாழ்வு, அவனுடைய வாழ்க்கை முறை என்பது இந்த கட்டிடத்தை போன்று.
அந்த கட்டிடத்திற்குள்ளே ஒரு புள்ளி ஒன்று வைக்கிறார்கள். இந்த புள்ளி என்பது மனிதன். அந்த புள்ளியிலிருந்து ஒரு கோட்டை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கட்டடத்தை தாண்டியும் அந்த கோட்டை நீட்டுகிறார்கள். இந்த கோடு என்பது மனிதனுடைய ஆசை, மனிதனுடைய எதிர்பாராத எத்தனையோ ஆசைகள், எத்தனையோ எண்ணோட்டங்கள், எவ்வளவோ கனவுகள், நிறைவேறிய கனவுகள், நிறைவேறாத கனவுகள், நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற கனவுகள் சொல்லி எத்தனையோ ஆசைகள், அவனால் முற்றுப்புள்ளி வைக்கப்படாத ஆசைகள் எல்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆசைகளுக்கு இடையே சிறு சிறு சோதனைகள், சின்ன சின்ன கோடுகளை போடுகிறார்கள். இந்த கோடு என்பது என்ன தெரியுமா? சோதனை. ஒரு சோதனை நீங்க கடந்து போயிட்டா இன்னொரு சோதனை வரும், இன்னொரு சோதனை கடந்து விட்டால் இன்னொரு சோதனை வரும். அனைத்து சோதனைகள் நீங்கள் கடந்து விட்டாலும் மரணம் என்ற ஒரு முடிவு வருகிற பொழுது மனிதனால் தப்ப முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் ஒரு வரைபடத்தை போட்டு மனிதனுடைய வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்று இந்த மரணம் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. திருமறை QURAN இலே அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, மனிதன் இந்த மரணத்தை கண்டு விரண்டு ஓடினாலும் ஃபஇன்னஹு முலாக்கிகும், அந்த மரணம் அவனை வந்து அடையும், அடைந்தே தீரும் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு குறிப்பிடுகிறான். அப்ப இந்த மரணத்தை கண்டு மனிதன் ஓடினாலும், மனிதன் அதை விட்டு தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும், அந்த மரணம் நம்மை வந்து அடைந்துவிடக் கூடாது என்று நினைத்தாலும், அல்லாஹ் விதித்த அந்த நேரத்தில் மனிதனை வந்து அந்த மரணம் அடையும். இப்ப மரணம் நிர்ணயிக்கப்பட்ட மனிதர்களாக இருக்கிறோம்ல, நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்குது? வணக்கத்தை எடுத்து பாருங்கள், தொழுகையிலே பலவீனம். ஒரு தொழிலை எடுத்து பாருங்கள், தொழில்களில் அவ்வளவு விதமான மோசடிகள். பேச்சு முறைகளை நீங்கள் எடுத்து பாருங்கள், நாகரிகமற்ற பேச்சுகள், அருவருக்கத்தக்க பேச்சுகள், மார்க்கத்திற்கு முரணான பேச்சுகள் என்று நம்முடைய பேச்சுகளில் கூட ஒழுக்கமற்ற செயல்பாடுகளை பார்க்கிறோம். ஒரு இஸ்லாமிய இளைஞனாக இருக்கட்டும், ஒரு இஸ்லாத்தில் வாழ்கிற ஒரு இறை நம்பிக்கை அல்லாத ஒரு முஸ்லீம்களாக வாழக்கூடிய மக்களை நீங்கள் எடுத்து பாருங்கள், மரணத்தை நம்பி எதிர்நோக்கி வாழ்பவர்களை போன்றா இன்றைக்கு வாழ்கிறார்கள். இந்த உலகத்துல நாம நிரந்தரமா இருக்க போறோம், நமக்கு மரணம்னு வராது என்று மரணத்தை பற்றியான சிந்தனை இல்லாத மக்களாகத்தான் இன்றைக்கு வாழக்கூடிய மனிதர்களை நாம பார்க்கிறோம். அப்ப இதற்கு என்ன காரணம்? மரணத்தை மனுஷன் பார்க்கிறான்ல, அந்த மரணத்தையும் அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான். நல்லா உலகத்தை படைச்சான், உலகத்தை படைச்சிட்டு அல்லாஹ் மனிதனை அழிக்கிற பொழுது ஏன் ஒவ்வொரு ஆளாக அல்லாஹ் மரணத்தை கொடுக்குறான்? அல்லாஹ் நம்மளை சிந்திக்க வைக்கிறான். அல்லாஹ் வந்து படிப்பினை ஏற்படுத்துறான். ஒரு மரணத்தை பார்த்து மனிதன் அந்த மரணத்தின் வழியாக தன்னுடைய வாழ்வை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் மரணத்தின் வழியாக மனிதனுக்கு சிந்தனை ஏற்படுத்துகிறான். ஆனா என்ன நடக்குது தெரியுமா?
ஒரு மௌத்து வீட்டுக்கு போவோம். மௌத்து வீட்டு வாசல் நின்று பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? இவர் இதை செஞ்சிருந்தா கொஞ்சம் உயிர் பிழைச்சிருக்கலாங்க, இவரை கொஞ்சம் எமர்ஜென்சிக்கு அழைச்சிட்டு போயிருந்தா, ஒரு 10 நிமிஷம் முன்னாலே இவரை கொண்டு போயிருந்தா இவருடைய உயிர் பிழைத்திருக்குங்க, இவர் உடல் மேல கொஞ்சம் அக்கறை இல்லாமல் இருந்துட்டாரு, கொஞ்சம் உடற்பயிற்சி செய்திருந்தால் ஒரு கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் வாழ வாழ்ந்திருப்பாருங்க என்றெல்லாம் அந்த மைத்து வீட்டிலே, மௌத்தனுடைய வீட்டிலே, வாசல்களிலே பல்வேறான பேச்சுகள் நடக்கும். ஆனால் யாராவது அந்த இடத்திலே சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? ஏதாவது அவர் மௌத்தாவான்னு அவர் நினைச்சிருப்பாரா? இன்னைக்கு தான் மௌத்து வரும்னு அவருக்கு சிந்தனை வந்திருக்குமா? அந்த மௌத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதன் மரணத்தை சந்திக்கிற பொழுது நாம மௌத்தை பற்றி நினைச்சு பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கை இப்படி வாழ்றோமே, தொழுகை இல்லாம வாழ்றோமே, தர்மம் செய்யாம வாழ்றோமே, நல்லதை பேசாம வாழ்றோமே, QURAN ஐ ஓதாம வாழ்றோமே, நல்ல அமல்களை செய்யாம வாழ்றோமே, நல்ல அமல்களுக்கென்று அழைப்பு கொடுக்கப்பட்டாலும் இது எனக்கு கடமை இல்லைன்னு சொல்லி புறந்தள்ளி விட்டு போய்கிட்டு இருக்கோமே, எதை நோக்கி போறோம், எதை நோக்கி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் என்று நாம் சிந்தித்து பார்த்தோமா? திருமறை QURAN இல் அல்லாஹ் பல்வேறான வரலாறுகளை சொல்கிறான். ஒரு சமூகத்தின் மீது அல்லாஹ் அழிவை ஏற்படுத்த நினைத்து விட்டால் அந்த அழிவிலிருந்தும் மரணத்திலிருந்தும் எந்த மனிதனும் தப்ப முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானம் மேகமூட்டத்தோடு இருந்தாலே பயப்படுவாங்களாம். வானம் இருக்குல்ல, வானம் மேகமூட்டத்தோடு இருந்தாலே ஆது சமூது அந்த கூட்டத்தார்கள் எப்படி அழிக்கப்பட்டார்களோ அதுபோன்று என்னுடைய சமுதாயம் அழிக்கப்பட்டு விடுமோ என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு கட்டத்திலையும் வானம் மேகமூட்டத்தோடு இருக்கிற பொழுது பார்த்து அஞ்சக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஏன்? சொல்லப்படாமல் மரணம் வந்து விட்டால் எப்படி இருக்கும்? ஒரு ஆள் பல கோடி ரூபாய்க்கு அதிபதிங்க, நல்ல செல்வம் சொத்து பத்துகள்லாம் இருக்கு, ஆனா திடீர்னு அவர் மூத்தா போயிட்டார். இதை யாருக்கும் வசியத்து சொல்றதுக்கு நேரம் இல்லை, பிள்ளைகளுக்கு சொத்து பிரித்து கொடுப்பதற்கு நேரம் இல்லை, தன்னுடைய சொத்து பத்துகள் எந்த இடத்திலே இருக்கிறது, யார் எனக்கு காசு கொடுக்கணும், நான் யாருக்கு காசு கொடுக்கணும் என்று சொல்லக்கூடிய சூழலும் அவருக்கு இல்லை. அந்த அவகாசம் கூட இல்லாமல் ஒருவர் மரணித்து விட்டால் அவரை பற்றி நாம் எப்படி வேதனைப்படுவோம்? இவ்வளோ காசு பணம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? இவ்வளவு பணம் இருந்து அவங்களுடைய பிள்ளைக்கு கூட சொத்துகள் எங்க இருக்குன்னு என்று சொல்லுகின்ற நேரம் கூட அவருக்கு கிடைக்கல என்று நாம் வருத்தப்படுவோம். இது இப்படித்தான் நல்லா இந்த மனிதனுடைய வாழ்க்கையை வச்சிருக்கிறான். அல்லாஹ் ஆது சமூகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஏன் அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறான் தெரியுமா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி ஆத், ஆது என்ற ஒரு சமூகம் இருந்தார்கள், அவர்களை நாம் எப்படி ஆக்கினோம் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான். ஏன் தெரியுமா? அல்லத்திலம் யுஹுலக்கும் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், அவர்களை போன்று ஒரு வலிமையான ஒரு படைப்பை, ஒரு சமூகத்தை எந்த ஊர்லையும் நம்ம படைக்கலங்கிறான். அது மாதிரியான வலிமையான ஒரு படைப்பு. அப்படி அவர்கள் ஒரு திறமையான உடல் உறுதியான ஒரு படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வை மறுத்தார்கள், அல்லாஹ்வை மறுத்து பெருமை அடித்தார்கள். அல்லாஹ்விடத்திலே அவர்கள் இறை உதவியை தேடி செல்லக்கூடியவர்களாக இல்லை. அல்லாஹ் அவர்கள் எப்படி ஆக்கிறான் தெரியுமா? சஹரஹா அலையும் சப லயாலியும் சமானியத்தை ஐயாம். அவர்கள் மீது 7 இரவும் 8 பகலும் தொடர்ச்சியாக காற்றை அனுப்பினோம். காற்று குளுகுள் அடித்தால் சுகமாக தானே இருக்கும். அந்த புயல் காற்றை எல்லாம் சொல்கிறான், 7 இரவும் 8 பகலும் அவர்கள் மீது தொடர்ச்சியாக காற்றை நாம் அனுப்பினோம். அவர்கள் எப்படி ஆனார்கள் தெரியுமா? பேரித்த மரம் பிடுங்கி வேரோடு தூக்கி போடப்பட்டால் எப்படி கிடப்பார்களோ அப்படி அவர்கள் பிடித்து தூக்கி எறியப்பட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யோசித்து பாருங்கள், வலிமையான படைப்பாக இருந்தாலும் சரி, நான் நிர்ணயிக்கப்பட்ட நேரம் வந்துவிட்டால் அவர்களால் தப்ப முடியாது. பணம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, உடலில் நல்ல சுறுசுறுப்பு இருக்கிறது என்று நினைத்து கொண்டு மறுமையை மறந்து ஓடிவிடாதீர்கள். அல்லாஹ் சொல்ற பாடம், அல்லாஹ் சொல்கிற படிப்பினை, அல்லாஹ் சிந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நாம் இதில் சிந்தித்து பார்க்கணும். இந்த உலக வாழ்க்கையில் வாழுகின்ற பொழுது எவ்வளவுதான் வலிமையான ஒரு படைப்பாக இருந்தாலும் அந்த படைப்பும் இந்த உலகத்தில் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் அழிவு வந்திருக்கிறது, அவர்களும் மரணத்தை சந்தித்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற பொழுது அப்ப நமக்கென்று அல்லாஹ் நிர்ணயிக்கப்பட்ட அந்த காலத்திற்கு முன்பாகவே நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஒழுங்கு முறைகளை சரி செய்து கொள்ளணும், வணக்க வழிபாடு முறைகளை முறை செய்து கொள்ளணும், மார்க்கத்தை பற்றியான புரிதல்களை அதிகம் தெரிந்து கொள்ளுகின்ற சபைகளை ஏற்படுத்தி கொள்ளணும். நல்ல மனிதர்கள் சார்ந்த சூழல்கள் எங்கெல்லாம் நமக்கு கிடைக்கிறதோ அந்த வாய்ப்புகளை நாம் முற்படுத்தி கொள்ளணும். ஏனென்று கேட்டால், ஒரு இறை நம்பிக்கையானுடைய சிந்தனை என்பது ஒவ்வொரு நிமிஷமும் அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கணும்? அடுத்து நம்ம மௌத்தா போயிட்டோம்னா அல்லாட்ட என்ன சொல்ல போறோம்? நம்ம மௌத்து நிர்ணயிக்கப்பட்டது, இப்போ இங்க இருக்கிறோம். ஆனா எல்லாருக்கும் பல கனவு இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கனவை இப்பயே திட்டம் போட்டு வச்சிருப்போம். ஆனா 10 வருஷம் வாழ்வோம் என்று உறுதியா? 10 நிமிஷம் கூட வாழ்வோம் என்று உறுதி கிடையாது. ஒரு ஆளு பேருந்தில் பயணிக்கிறார், வீட்டில் சொந்த பந்தங்கள் எல்லா இடத்திலும் சொல்லிட்டு நான் இந்த ஊருக்கு போகிறேன் என்று போகிறார். பெரும் விபத்தில் இறக்கக்கூடியதை பார்க்கிறோம், விமான விபத்துகளை பார்க்கிறோம், சாலை விபத்துகளை பார்க்கிறோம். உணவை உறவினரோடு சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவார், சாப்பிட்டுட்டு தூங்க போயிருப்பார். பகலில் எழுந்திருக்கிற பொழுது மரணத்தோடு அவரை சந்திக்கின்ற சூழல்களை பார்க்கிறோம். அப்போ மரணம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் பிணைக்கப்பட்டதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். அப்ப நம்ம எப்படி இந்த உலக வாழ்க்கை அமைத்துக் கொள்ளணும்? நமக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட அந்த மரணம் வருகிற பொழுது நன்மைகளை முன்னோக்கியவர்களாக நாம இருக்கணும். தீமைகளை எதிர்நோக்கியவர்களாக இருக்கக்கூடாது. தீமைகள் நிறைந்த சபைகளில் நாம் ஒரு காலம் இருந்து விடக்கூடாது. நன்மைக்கான களங்கள் எங்கு இருந்தாலும் அந்த வாய்ப்புகளை இழந்து விடக்கூடாது என்ற சிந்தனை ஓட்டத்தை வைத்திருக்க வேண்டும். நபி தோழர்களின் வரலாறுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். வாழ்விலே பல சரித்திரங்களை வரலாறுகளுக்கு முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் இந்த நபி தோழர்கள். இந்த நபி தோழர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய எண்ணோட்டங்கள் எல்லாம் எப்படி இருந்திருக்கு தெரியுமா? தன்னுடைய மரணத்தினுடைய இறுதி நொடி அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக, இந்த இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தவர்களாக, இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துரைத்தவர்களாக, இஸ்லாத்திற்கு தன்னாலான அர்ப்பணிப்புகளை செய்ய வேண்டும் என்ற சிந்தனை ஓட்டம் உடையவர்களாகத்தான் அவர்கள் மரண எதிர்நோக்கியிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஹராம் பின் மில்ஹான் என்று சொல்லப்படுகிற ஒரு நபி தோழர், இவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு ஆமீர் என்ற ஒரு குலத்தாருக்கு திருமறை QURAN ஐ கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி வைக்கிறார்கள். இந்த நபித்தோழரும் அந்த சமூகத்திற்காக வேண்டி செல்கிறார். அவரோடு இரண்டு பாதுகாப்பிற்கென்று இரண்டு நபித்தோழர்களும் செல்கிறார்கள். இந்த நபித்தோழர் இவரை திருமறை QURAN ஐ கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி அழைத்து சென்ற அந்த கூட்டத்தார்கள் இவர் திரும்பி பேசி கொண்டிருக்கிற பொழுது இவருடைய முதுகுபுறத்திலே ஒரு ஈட்டி எடுத்து குத்துகிறார்கள். அந்த முதுகில் குத்தப்பட்ட ஈட்டி அவருடைய வயிற்றின் வழியாக வெளியே வரும் அளவிற்கு அவர் குத்தி அங்கு சாய்க்கப்படுகிறார். அந்த நேரத்திலே அந்த நபித்தோழர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர் ஃபுசிதத் ரப்பில் காபா, அல்லாஹு மீது ஆணையாக அல்லாஹு மிக பெரியவன், இந்த காபாவின் மீது சத்தியமாக நான் வெற்றி அடைந்து விட்டேன். இப்படியான ஒரு நேசம் என்று பாருங்கள். தன்னுடைய உயிரை கூட ஒரு சினிமா நடிகர்கள் கொடுக்கிறது பெருமை நினைக்கிறான். அரசியல்வாதிகளுக்காக தன்னுடைய உயிரை இழப்பது பெருமை என்று நினைக்கிறார்கள். தன்னுடைய காதலிக்காக உயிரை இழப்பது பெருமை என்று நினைக்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்திற்காக உயிரை இழப்பது பெருமை என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த மார்க்கத்திற்காக நாம் உயிரை இழக்க வேண்டும், நேரத்தை ஒதுக்க வேண்டும், அதன் வழியாக தன்னுடைய மரணம் அடைய வேண்டும் என்று நினைப்பது, இந்த மரணம் அப்படியான ஒரு சூழல்களை நாம் சந்திக்கிறோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய மிக சிறந்த ஒரு காரியமாக இருக்கும். அப்ப நம்முடைய மரணத்தினுடைய அந்த இறுதி நொடி கூட எப்படி இருக்கணும்? அல்லாஹ் இந்த மரணத்தை, இந்த இஸ்லாத்தை ஏற்ற நிலையிலேயே இந்த மரணத்தை நமக்கு தர வேண்டும் என்ற எண்ணோட்டம் இருக்கணும். அதனால தான் ஒவ்வொரு நபிமார்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவுறுத்துகிற பொழுது என்ன அறிவுறுத்தினார்கள்? வலா தமூத்துன்ன இல்லாம அன்து முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லீமாகவே தவிர நீங்க மரணிச்சிடாதீங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற பலகீனம் என்ன? நான்லாம் ஒரு கட்டத்தில் அப்படி தாவா பண்ணங்க, நான்லாம் ஒரு காலகட்டத்தில் எங்க கிளையே நான் தான் தூக்கி நிறுத்தினங்க, நான் செய்யாத தாவா பணியே இல்லை, நான்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ உழைச்சேன், இன்னைக்கு பள்ளிவாசல் பக்கம் கூட வரதில்லை. அப்ப நீங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது அல்லாஹ் பாப்பானா? நீங்கள் மௌத்தா போகும்போது உள்ள சிந்தனை அல்லாஹ் பாப்பானா? நாம மரணிக்கிற போது உள்ள எண்ணோட்டத்தை அல்லாஹ் பாப்பானா? 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அல்லாஹ் பார்க்க மாட்டான். இறுதி நொடியில், ஒரு மனிதனுடைய இறுதி நொடியாக இருக்கிற மரணத்தினுடைய அந்த இறுதி முடிவில் என்ன சிந்தனை ஓட்டங்களில், என்ன அமல்கள் கொண்டவர்களாக, என்ன செயல்பாடு மிக்கவர்களாக நம்முடைய வாழ்க்கை முறை இருந்ததோ அதுதான் அல்லாட்ட பார்க்கப்படும். அதனால தான் இறுதி முடிவு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒன்று. அப்படி அந்த இறுதி முடிவு நமக்கு வருகிற பொழுது நாம் மரணத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுடைய மார்க்கத்தில் இருந்தவர்களாக, இந்த அமல்களை செய்தவர்களாக, நற்காரியத்தை புரிந்தவர்களாக நம்முடைய மரணம் இருக்கணும் என்ற ஒரு எண்ணோட்டத்தை நாம் உருவாக்கி கொள்ளணும். இதே போன்று சஅத் இப்னு முஆத் என்று சொல்லப்படுகிற ஒரு நபி தோழர், இவர்கள் அஹ்ஸாப் என்ற ஒரு யுத்தத்திலே காயப்படுகிறார்கள். இவருடைய உடலில் அம்பு பட்டு ரத்தம் ஓடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு அருகாமையில் இவருக்கு ஒரு கூடாரம் அமைத்து இவரை பாதுகாத்து வைக்கிறார்கள். இந்த நபித்தோழர் தன்னுடைய உயிர் பிரிகின்ற அந்த தருணத்திலே, ஒரு மனிதனுக்கு உயிர் போற நேரம் எப்படி இருக்கும்? ஒரு மனிதனுடைய உயிர் பிரிகிற அந்த தருணம், எப்படியாவது என்னை காப்பாத்திருங்க, எவ்வளவு கோடி வேணாலும் கொடுக்குறேங்க, என் சொத்தையே நான் அடமானம் வைக்கிறேங்க, சொத்தையே கொண்டு ஒப்படைச்சிடுறேங்க, எப்படியாவது என் தகப்பனை காப்பாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு தானே மனுஷன் விரும்புவான். ஆனால் அந்த இறுதி நொடியில், மரணத்தினுடைய அந்த இறுதி கட்டத்திலே அவர் நினைத்த அந்த சிந்தனை என்ன தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார். யா அல்லாஹ், ஃபஹின் கான பக்கிய மின் ஹர்ப், இந்த குறைஷிகளுக்கும் நமக்கு மத்தியில் நடைபெறுகிற இந்த யுத்தம் முடிவுக்கு வந்து விட்டது என்று சொன்னால், இந்த முடிவுக்கு இந்த போர் வந்து விட்டது என்று சொன்னால் எனக்கு மௌத்தை கொடுத்துரு. நமக்கும் இவர்களுக்கும் நடைபெறுகிற இந்த யுத்தம் இன்னும் மீதம் இருக்கும் என்று சொன்னால் எனக்கு உடலில் ஆரோக்கியத்தை கொடுத்து அவர்களோடு நான் யுத்தம் புரிந்து அந்த யுத்தத்திலேயே நான் மரணிக்க வேண்டும் என்ற எண்ணோட்டம் அவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்.
அப்ப இந்த சிந்தனை எப்படி உயர்ந்த ஒரு சிந்தனை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப நம்முடைய இந்த உயிர் என்பது ஒரு அற்பமான உயிராக நாம் நினைத்து விடக்கூடாது. அப்ப இந்த உயிரை இன்றைக்கு சாகசம் செய்கிறோம் என்ற பெயரில் பைக்கு சாகசம் பண்ணி இறந்து போறான், பெரிய ரீல்ஸு வெளியிடுறோம்னு சொல்லி ட்ரெயின்லையும் போகிற பேருந்துகள்லையும் பொது சுற்றுலா தலங்கள்லையும் நாங்கள் ரீல்ஸு போடுறோம் அப்படின்னு சொல்லி இவனுடைய வாழ்க்கை கையிழந்து காலை இழந்து உயிரிழக்கின்ற ஒரு சூழல்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த உயிர் என்பது அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழுகிறோம் என்பதை பார்ப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த உயிரை நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டத்தில் அமல்களால் அதை அழகாக்கப்படணும், அமல்களால் அது சிறந்ததாக ஆக்கப்படணும். அமல்களால் சிறந்ததாக்கப்படணும்னா என்ன? ஐவேளை தொழுகை தொழுகிறோம், உபரி தொழுகலையா? உபரியான தொழுகை தொழுவதற்கு முற்படணும். உபரியான தொழுகையும் தொழுகிறோம், ஐவேளை தொழுகையும் தொழுகிறோம் என்று சொன்னால் திருமறை QURAN ஐ எடுத்து படிப்பதற்கு முற்படணும். இப்படி எந்த அமல்கள் நம்மிடத்தில் இல்லையோ, எந்த அமல்கள் குறைவாக இருக்கிறதோ அந்த அமல்களை நாம் அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல்களை நாம் உருவாக்கி கொண்டு நமக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட அந்த மரண காலத்திலே மறுமையை எதிர்நோக்குகிற பொழுது ஒரு இறைநம்பிக்கை கொண்ட மக்களாக அல்லாஹ் அந்த மரணத்தை நமக்கு ஏற்படுத்தி தருவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன்.
الله أكبر الله أكبر.